ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குரூப் டூ எக்ஸாம்க்காக G K syllabus test batch August ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்சில் நம்ம முப்பது டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஸோ அதை நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பர், எட்டரை மணிக்கு answer key, mark upload link வந்து வந்துடும். ஸோ நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு, ஸோ ஆன்சர் கீயை பார்த்து உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு மார்க் எவ்வளவு அப்படின்றத வந்து கூகுள் ஃபார்மில் வந்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருந்தாங்க வில்லிங்காக இருந்தீங்க அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸோ Screenshot அனுப்புங்க. உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ டெஸ்ட் ஷெடியூலுக்கான லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து கண்டினியூஸாக வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபுல்லாக வந்து நான் படிச்சுட்டேன், ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். அதில் உங்களுக்கு யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். பாலிட்டி அப்படின்னா ஸோ அதிலிருந்து நம்ம so part one part two அப்படின்னு சொல்லி ரெண்டு டெஸ்ட் வச்சுருக்கோம். அதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் economics, geography, I N M, maths, history. So அதே போல் எல்லா யூனிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான போர்ஷன் ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படின்னா பாலிட்டி பார்ட் ஒன். ஸோ அதில் என்ன டெஸ்ட்டு, ஸோ எந்த புக்கில் வந்து நீங்கள் என்ன டாபிக் படிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த ஷெட்யூல்லையே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஸோ ரெஃபர் பண்ணி படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வேறாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த பேட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டைமில் நீங்கள் இது வரைக்கும் படித்த எல்லாத்தையுமே வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.